ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாதாம் கேரட் மில்க் செய்யறதுக்கு நான் ஒரு கால் கேரட் துருவி எடுத்து வச்சிருக்கேன். ஒரு டம்ளர் பாலுக்கு ஒரு கால் கேரட் அளவுக்கு போட்டால் போதும். அதுக்கப்புறம் ரெண்டு பாதாம் இதை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு மேலே இருக்கிற தோலெல்லாம் எடுத்துட்டு இது கூட சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சிருக்கேன். இதுக்குள்ள நம்மளோட கேரட் அதுக்கப்புறம் பாதாம் சேர்த்த அந்த பவுலில் வந்து வச்சுக்கலாம். கேரட் மாதிரி ஆவியில் வேக வச்சு நம்ம கேரட் பால் வந்து செய்துக்கலாம். ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் நம்ம இந்த மாதிரி பாத்திரத்தில் வச்சு டபுள் பாயிலிங் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த கேரட் வந்து அழகாக வெந்துடும். இப்போ இதை நம்ம ஒரு மிக்ஸி ஜாருக்கு வந்து மாற்றிக்கலாம். இப்போ நம்ம நல்லா அரைக்க போகிறோம். இது கூட ஒரே ஒரு ஏலக்காய் அந்த பாலுக்கு ஃப்ளேவருக்காக இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா ஃபைனாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது அந்த கேரட் பாதாம் ரெண்டுமே அரைச்சி எடுத்துருக்கோம் இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி ஒரு ஃபில்டர் வச்சு நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நான் அந்த கேரட் பாதாம் அந்த ஜூஸ் மட்டும் தனியாக வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிட்டு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் பசும்பால் ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்து வச்சிருக்கேன். நீங்கள் வந்து ஃபார்முலா மில்க் கூட கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட நான் ஆல்ரெடி எடுத்து வச்சிருந்த பாதாம் கேரட் அந்த ஜூஸையும் சேர்த்துக்கிறேன். டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட சூப்பரான பாதாம் கேரட் பால் வந்து ரெடி ஆகி.